Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான நம்ம சிறுதானிய வெண்பொங்கல் தாங்க. பொதுவாக சிறுதானியம் நம்ம உடலுக்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது இல்லையா? இன்றைக்கி தெனை அரிசி வச்சு சிறுதானிய வெண்பொங்கல் தான் நான் வச்சுருக்கேன். அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பதம் கரெக்டாக நமக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்தில் செய்ய தான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே குதிரைவாலி வச்சு நான் செஞ்சு போட்டிருக்கேன். அதோடைய வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சாதா நம்ம ரேஷன் பச்சரிசி வச்சு நான் போட்டிருக்கேன். எல்லா லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். இப்போ இதாங்க தெனை அரிசி. இதை எடுத்து நான் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். இது 5 பேருக்கு. நான் இப்போ வந்து தம் டைப்பில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் வந்து அந்த வட்டாவிலேயே நான் இப்போ வந்து அரிசியை லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். எந்த ஒரு பொங்கல் வைக்கும் போதுமே நம்ம இது மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணும்போது நமக்கு பதம் கரெக்டாக வரும். நம்ம டேரெக்டாக கழுவிட்டு அப்படியே வைக்கிறத விட இதை மாதிரி ஒரு சூடு பண்ணி வைக்கும்போது நமக்கு பதம் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து இப்போ அதே கிளாஸால் அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் லைட்டாக ஒரு சூடு பண்ணுங்கள். ரொம்ப கலர் மாறணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப லைட்டாக சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம அரிசியும் துவரம்பருப்பையும் ஒன்றா போட்டு நீங்கள் நல்லா கழுவி இருத்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற போட்டுடுங்க. இப்போ நல்லா நமக்கு ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து இப்போ எந்த கிளாஸால் அரிசி எடுத்தோமோ அந்த கிளாஸால் 3 கிளாஸ் வந்து இப்போ நான் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா 3 கிளாஸ் வைக்கும்போது பதம் நமக்கு கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால 3 கிளாஸ் வைக்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 1.5 கிளாஸ் அப்படி வைக்கும்போது நமக்கு பதம் கரெக்டாக வரும். ஆக மொத்தம் 3 + 1.5. ஏன்னா நம்ம அரை கிளாஸ் அது வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு 1.5 கிளாஸ் இப்படி வைக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். இந்த அளவில் நீங்கள் வச்சு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எதால் அளக்குறீங்களோ அதால் மட்டும் தண்ணியை எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த தண்ணியை மாற்றிட்டும் இப்போ அதில் வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு பொங்கலுக்கு தேவையான உப்பை போட்டுடுங்க. அடுத்தது பாசிப்பருப்பு வாய்வு பொருள்ன்றதால ஒரு சின்ன கட்டியாக நான் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். போட்டு அதுவும் அப்படியே நம்ம ஊறின அப்புறம் 5 நிமிஷம் ஊறின பிறகு நம்ம டைரெக்டாக அடுப்பில் வச்சிட வேண்டியதான். வச்சிடும் போது அப்படியே நமக்கு கொதி வரும். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் நுர இதுவாகுது. இந்த சமயம் ஒரு கரண்டியை போட்டு நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் நமக்கு பதமாக வர்றதுக்கு. இப்போல்லாம் அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் ஆகாது. நம்ம இது பண்ணும்போது இப்போ பாருங்கள், நமக்கு ஓரளவு முக்கால் பதம் அளவு நமக்கு வெந்து வந்துருச்சு. இந்த சமயம் நமக்கு தம் போட வேண்டியது தான். இப்போ நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மேலே ஒரு பிளேட்டை போட்டு அது மேலே ஒரு பாத்திரத்தை தண்ணியை பிடிச்சி வச்சுருங்க. இதை மாதிரி வைக்கும்போது நமக்கு 10 நிமிஷம் கரெக்டாக லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சா பதம் கரெக்டாக நமக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பதம் நமக்கு கரெக்டாக குழஞ்சி நல்லா இசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நமக்கு பதம் வந்தாலே கரெக்டாக இருக்குது. ஆனால் அதனால் இப்போ வந்து அது குதிரைவாளின்னும் போது 1க்கு 4 வச்சுருப்போம், 4.5 வைக்கலாம். ஆனால் திணை வந்து 1க்கு 3 வைங்க. இப்போ நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நாம் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கோம். ஒரு கரண்டி அளவு எடுத்து சூடு ஏறினது எப்பயும் பொங்கல் தாளிக்கிற மாதிரி ஜீரகம், மிளகு, அடுத்தது நம்ம இஞ்சி துருவி அப்படியே கொத்தா போட்டுறாதீங்க, தூவின போது போடுங்க. கருவேப்பிலை, முந்திரி பருப்பு எல்லாமே தாளித்து நம்ம பொங்கலில் போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பொங்கல் நமக்கு நல்லா சொல சொலையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொதுவாகவே சிறுதானியன்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் தினைன்னும் போது நமக்கு அதிக சத்துக்கள் உள்ளது தான். இதை மாதிரி ஒரு தடவை நீங்கள் நம்ம தினை அரிசியில் பொங்கல் வச்சு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னென்னு சொல்லிட்டு. இப்போ முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நம்ம தாளிச்சாச்சு. எங்கள் வீட்டில் தினை அரிசியில் பொங்கல் வைக்கும்போது இது மாதிரி தினை அரிசியில் பொங்கல் வைக்கும்போது எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னி தான் ரொம்ப ஃபேவரட். ஏற்கனவே தேங்காய் சட்னி ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். அப்பயும் தினை பொங்கல் தான் நான் அதுலேயும் ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க்குமே நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் நெய் திட்டமாகவும் நம்ம இதை மாதிரி எண்ணெய் போட்டு இதை மாதிரி செய்யும்போது பதம் கரெக்டாகவே வரும். நம்ம தாளித்து கொட்டினது எல்லா இடத்துலையும் மிளகு ஜீரகம் படுற மாதிரி இது செய்யுங்க. உங்களுக்கு தேவை இது நான் பசங்களுக்கு கொடுக்குறதால நான் பச்சை மிளகா போடல. உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. காரத்தோடு நல்லாவே சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு சுவையான திணைப்பொங்கல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைட் டிஷ் தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு பதமான திணைபொங்கல் ரெடி ஆகிடுது. இதை மாதிரி சிறுதானியத்தில் நம்ம வாரத்தில் ஒரு நாள் சண்டே சாட்டர்டே எப்போ பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்களோ அப்போ இதை மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சிறுதானியத்தை சேர்த்துக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.